ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் புலிகள் காப்பகம் தாளவாடி அடுத்த ஜூரஹள்ளி வனப்பகுதியிலிருந்து வெளியேறிய யானைகள் கரளவாடி, மல்லன்குழி, பைனாபுரம், மரியபுரம், தமிழ்புரம் ஆகிய மலை கிராமங்களில் புகுந்து சோளம், ராகி பயிர்களை சேதப்படுத்தியது. கூட்டம் கூட்டமாக வந்த காட்டு யானைகளை கட்டுப்படுத்த முடியாமல் தவித்த விவசாயிகள் வனத்துறையினருடன் சேர்ந்து விரட்டும் பணியில் ஈடுபட்டனர். நீண்ட போராட்டத்திற்கு பிறகு அங்கிருந்து யானைகளை விரட்டி அடித்தனர். விடிய விடிய யானைகளை காட்டுக்குள் விரட்டிய பின்புதான் அந்த பகுதி மக்கள் நிம்மதியடைந்தனர்.